நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம், விருதுநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரிக்குடி, அதாவது திருச்சுழிக்கு அப்புறம் நரிக்குடின்னு வரும். இந்த ஊருக்கு பக்கத்தில் வீரக்குடின்னு ஒரு ஊர். இந்த வீரக்குடியில் ஒரு வித்தியாசமான முருகன் கோவில். அந்த முருகன் கோயிலை பார்க்கறது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வந்து ஐயனார், முருகையனார் இவர் பேர். முருகையனார், ஐயனாராகவும் காட்சி கொடுக்கார், முருகனாகவும் காட்சி தரார். உள்ளே வந்து கருவறையில் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அவங்க முருகன் வள்ளி தெய்வயானோட காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இவருக்கு பேர் முருகையனார்ன்றாங்க. கரை ஐயனார், கரை முருகன்னு கூட சொல்கிறாங்க. கரை ஐயனார் முருகன் அப்படின்றாங்க. அந்த கோவிலை தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த கோவிலுக்கு வெளிப்புறத்துல தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ராஜகோபுரம் கட்டியிருக்காங்க பாருங்கள். ராஜகோபுரத்தை பார்த்தீங்களா? அதான் முருகன் வந்து குன்றில் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குகன் எங்கெல்லாம் முருகன் எங்கெல்லாம் குடியிருக்காரோ அங்கெல்லாம் குறைவில்லாத செல்வத்தை அருளுவார் அப்படின்றது தான் இந்த வீரக்குடி முருகனுக்கு ஒரு சிறப்பு. இங்கே வந்து இந்த பார்த்தீங்களே, இந்த பாருங்க, ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசைன்னு வயல்வெளிகள் தான். வயல்வெளிகளும் பனைமர காடுகளும் தான் காட்சி கொடுக்குது பாருங்கள். இந்த வீரக்குடின்னு சொல்கிறவர் வந்துங்க இந்த ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை, அருப்புக்கோட்டை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை வலது பக்கமாக அமைஞ்சிருக்கு. வந்தீங்கன்னா வரலாம். இங்கே ஒரு பஸ் வசதி கூட இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து இந்த பஸ் வந்து காரியாபட்டி அங்கேருந்து வரக்கூடியது. நான் திருச்சுழிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுகள் தான். பஸ் வருது பாருங்கள். பஸ் வசதி இருக்குது, ஆட்டோ வசதி இருக்குது. இந்த ஆட்டோலாம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி பாருங்கள், ரோட்டுக்கு மேலே கொட்டகை அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? தேலின்ற ஊருக்கு போகுது. வாங்க அப்போ கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நரிக்குடியிலேருந்து இந்த பஸ் வந்திருக்கு. நரிக்குடியிலேருந்து போகிறது. வாங்க போகலாம். கோவிலை பாருங்கள், ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குது. இங்கே பாருங்கள், கொடிமரம் தெரியுது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தா கொடிமரம், கோயிலோட கொடிமரம் தெரியுது பார்த்தீங்களா? இது கோயிலோட அது வந்து ஒரு கரை, குளத்து கரை, கம்மா கரைக்கு மேலே அமைஞ்சனால ஒரு கரைமுருக ஐயனார்ன்றாங்க. முருகனும் ஐயனாரும் ஒரே ரூபத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இங்கே உள்ளுக்குள்ள நிறைய பரிவார தெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது, போய் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கல் வச்சுருக்காங்க, ஒரு பலி கொடுக்குற இடம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? உள்ள கருப்பணசாமி இருக்கார். அவருக்காக இங்கே இந்த பலி கொடுக்குறதெல்லாம் கிடாயெல்லாம் வெட்டுவாங்களாம். வாங்க அதையும் பார்த்துட்டு போயிடுவோம். பொங்கல் வச்சு கிடாய் விட்டாங்க. முருகனோட வேலை பார்த்தீங்களா? அரியவன் பேர் வச்சுருக்காங்க அவருக்கு. இங்கே பாருங்களேன், இது வந்து சாமியாகவே வழிபடுறாங்க. இது பெரிய பெரிய பழமையான கோயில்களில் இந்த கல் காணப்படும். இது அந்த மாசி வர மாதம் அந்த கலரி அன்னைக்கு இதில் பலி கொடுப்பாங்க, சேவலை பலி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இது ஒரு கல், இது ஒரு தெய்வமாகவே பார்க்குறாங்க. இங்கே அங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து பாருங்கள், அங்கே நம்ம கோயிலோட விமானம் தெரியுது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இந்த முருகப்பெருமான் வந்து எங்கெல்லாம், அதாவது பாருங்கள், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அங்கே இருக்கிற தெய்வ முருகனை வணங்கினா குறை இருக்காதுன்னுவாங்க. முருகன் வந்து ரொம்ப எளிமையான தெய்வம், ரொம்ப கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம் முருகன். இப்போ போர்டு போட்டுக்கோங்க, அருள்மிகு வீரக்குடி முருகையன் கோவில் அப்படி வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லா தெய்வங்களும் வச்சுருக்காங்க. பாருங்க, கருப்பணசாமி கூட இருக்கார் பாருங்க, கருப்பணசாமி வச்சுருக்காங்க பாருங்க. வாங்க அப்படி பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரோட்டுக்கு வெளியிலே இவ்வளோ மணிகள் கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பொங்கல் வச்சு சாமிக்கு சிறப்பெல்லாம் கொடுக்குறாங்க. முருகப்பெருமானுடைய வாகனமான மயில் இங்கே இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது. அங்கே பார்த்தா கல் மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. இந்த ஐயனார் கோயில்களில் அந்த கல் கற்கள் இருக்கும், கருப்பண சுவாமி கோயில்களில் இருக்கும். இந்த கோயிலோட முன்பகுதியை பாருங்கள், முன்பகுதி புறாக்கள்லாம் நிறைய உட்காந்துருக்கு. இந்த நிறைய சுதை சிற்பங்கள் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒரு அவ்வை பாட்டியும் தண்டாயுதபாணியாக முருகன் காட்சி கொடுக்குறாரு பாருங்க. அந்த பக்கம் சுதை சிற்பத்தில் நிறைய சுதை சிற்பங்கள் அதில் இருக்குது. இது 5 நிலை கொண்ட ராஜகோபுரமாக தான் உருவாக்கியிருக்காங்க. இது பக்கத்தில் விநாயகர் இருக்கார். விநாயகர் கோயில் இப்போ அடைச்சிருக்கு. வாங்க, கோயில் திறந்துருக்கு, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் வந்து காலையில் 6 மணி டு 2 மணி வரைக்கும் இருப்பாங்களாம். திருப்பி 4 மணிக்கு திறந்து 8 மணியோட முடிச்சிருவாங்களாம். இங்கே பாருங்கள், ஒரு அதிசயத்தை பாருங்களேன், மேலே பாருங்களேன். 8 மைல்களுக்கு எப்படி 8 மைலை சுற்றி வச்சு அழகாக ஒரு தலைகளாக ஒரு இது வச்சு ஒரு சுதை சிற்பம் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. வாங்க உள்ளே போகலாம். நம்ம ராஜகோபுரத்து வழியாக உள்ளே வந்துட்டோம். அங்கே தான் வந்து முருகையனார் இருக்கார். அது கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களா, கொடிமரத்துக்கிட்ட தான், அதுக்கு முன்னாடி தான் இருக்கார். நமக்கு எப்பயுமே கருவறை எடுக்க முடியாது, அதனால் கருவறை காமிக்க முடியாது. பரிவார தெய்வங்களை பார்ப்போம் வாங்க. பாருங்க, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விமானங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இருளாயி அம்மன் இருக்காங்க. இதெல்லாம் வந்து கிராம தேவதைகளாக இருக்கக்கூடியவங்க.
இங்கே பாருங்க, ராக்காயி இருக்காங்க. இருளாயி ராக்காயெல்லாம் கிராம தேவதைகளாக இருக்கக்கூடியவங்க. இங்கே பாருங்க, கற்பன சுவாமி கம்பீரமாக காட்சி கொடுக்குறாரு பாருங்க. இருளப்ப சுவாமி, கருப்பண சுவாமியெல்லாம் இருக்காங்க. கையில் வீச்சரோட காட்சி கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், ஒரு யானை, எவ்வளோ பெரிய யானை செஞ்சுருக்காங்க பாருங்க. உருவாக்குறாங்க. யானை பாருங்கள், சுதை சிற்பத்தில் உருவாக்கியிருக்காங்க. அது பாருங்கள், அந்த யானை எங்கேயுமே இல்லாத அமைப்பு. அந்த யானைக்கு மேலே ஒரு அம்பாரி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அம்பாரி மேலே தான் ஐயனார் ஏறி வருவார் ஊரை காக்க அப்படின்னு அது மூலமாக தெரியுது. இந்த அம்பாரி மேலே தான் அம்பாரி ஏற்றுவாங்க. இது பெரிய பெரிய ராஜாக்கள் போகக்கூடிய இந்த அம்பாரி. இங்கே பத்திரகாளி அமைஞ்சிருக்காங்க பாருங்கள். பத்திரகாளி பாருங்களேன், கையில் எல்லா ஆயுதங்களும் ஏந்தி இருக்காங்க பாருங்கள். ரொம்ப பழமையான சிலை இதெல்லாம். இங்கே பாருங்க, ஒரு விசித்திரமான ஒரு சுவாமியை பார்க்க ராஜா மந்திரி ஸ்ரீ ராஜா மந்திரி சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ராஜா மந்திரின்னு சொல்கிறாங்க, சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே கருப்பண சுவாமியில் எத்தனையோ கருப்பண சுவாமி அமைஞ்சிருக்காங்க. இங்கே ஒரு கருப்பண சுவாமி இருக்காங்க. ஒரு சப்பானி சாமின்றாங்க. அங்கே பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு வாங்க. இந்த மரம் பாருங்கள், அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த இடத்துல பிள்ளையார் இருப்பார். அவரை வணங்குவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற பிள்ளையாரை வணங்கினா காலையில் அந்த குழந்தையில அவங்களாம் சுத்த சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலையில் அந்த அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த இடத்துல செரிட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு வாயு சுரக்கும். அந்த வாயு வந்து காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த வாயு அந்த மரத்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் அதனால் அந்த மரத்தை சுற்றும் போது அந்த வாயுவாகப்பட்டது குழந்தை இல்லாததுக்கு அந்த கர்ப்பப்பை பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. அது தீர்த்து கொடுக்கணுன்றக்காக தான் அரச மரம் வேப்ப மரத்தை சேர்ந்த இடத்த சுற்றுங்கன்னு சொல்லுவாங்க. பிள்ளையாரை வச்சு சுற்ற சொல்லுவாங்க. அப்படி தான் அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்க. பாருங்க, ரெண்டும் ஒரு ஒரு மரம் ஒரு மரம் சேர்ந்து இல்லைங்க, ரொம்ப பழமையான மரம். இங்கே பாருங்கள், கீழேலாம் வந்து நிறைய வேண்டுதலுக்காக சிலைகள் அடித்து வச்சுருக்காங்க. நாகர் சிலைகள் அடிக்க வச்சு பாருங்கள், தொட்டி கட்டி போட்டிருக்காங்களா. இந்த தொட்டிலாம் வந்து வந்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையின் வழிபாடு. அது ஒரு நம்மளுக்கு தெய்வத்தை வணங்கினால் நமக்கு தெய்வம் கண்டிப்பாக கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் நம்பிக்கையின் வழிபாடாகவும் தான் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதை பாருங்கள், பூரா வந்து தொட்டி கட்டி போட்டிருப்பாங்க.
இங்கே பாருங்கள், எங்கிட்ட நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. நாகர் சிலைகள், நந்தி சிலைகள், இந்த நம்ம பைரவர் சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு பெருமாளுக்காக ஒரு சிலை, ஒரு கோயில் வடிவமைச்சிருக்காங்க, ஒரு சின்ன கோயில். இங்கே பாருங்கள், பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு சந்நிதியை வச்சுருக்காங்க. பாருங்க, பழமையான பெருமாள் சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்குறாரு பாருங்க. தாயார் இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு சின்ன ஒரு விமானம் எழுப்பி இடத்துல ஒரு சந்நிதி உருவாக்கியிருக்கிறாங்க. பாருங்க, இந்த மரத்தில் வந்து எவ்வளோ குருவிகளோட சத்தத்தை பாருங்களேன். இங்கே பாருங்க, ஒரு ஆச்சரியத்தை காமிக்கிறேன். இங்கே வாங்களேன், அப்படியே வாங்க. பாருங்கள், எப்படி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். குருவியோட கூட்டை பாருங்கள். மரங்கள் வைப்பதன் புண்ணியம் தான். இந்த பல்லுயிர்களுக்கும் இந்த மரங்கள் வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. ஏன்னா அதில் கூடு கட்டுறது, அதில் இருக்க பழங்க சாப்பிட்றது, இந்த மாதிரி இதனால தான் மரம் வைக்கிறது ரொம்ப புண்ணியம் சொல்லுவாங்க. வாங்க அப்படியே போவோம். கோயிலோட விமானத்தை பாருங்கள். விமானம் முழுவதும் நமக்கு இங்கேருந்தே பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அவ்வை பாட்டி முருகன் இருக்காங்க பாருங்கள். செந்திலாண்டவராக காட்சி கொடுக்குறார் முருகன். நாரதற்கெல்லாம் சிலை வச்சுருக்காங்க பாருங்க. அப்படி இங்கே பாருங்கள், அந்த கரை, இந்த கம்மா கரை, அந்த கம்மாய் தெரியும் பாருங்கள். கம்மாய் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு கிடக்கு பாருங்கள். எவ்வளோ இதாக ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. ஃபுல்லாக தண்ணி எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கரை மேலே தான் அமைஞ்சிருக்காரு. அதனால தான் கரை ஐயனார் முருகன் இந்த கரை மேலே அமைஞ்சனால. இந்த கோவில் எவ்வளோ பழமை அப்படின்றத பறைசாற்றும் விதமாக இங்கே பாருங்களேன், கல், அந்த கற்களை வச்சு தான் கோயில் கட்டியிருப்பாங்க. இங்கே வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த அடித்தளத்தை பாருங்களேன். அடித்தளமெல்லாம் எவ்வளோ பழமையாக இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் ஃபுல்லாக கல்லுலேயே கட்டியிருக்காங்க. கல்லுலேயே தான் கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாக கல் தான், கல்லுலேயே தான் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் எந்த கல்வெட்டோ எதுவும் காணப்படலை. ஆனால் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. ஃபுல்லாக கல்லில் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான ஆலயம் இந்த ஆலயம். கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமைன்றாங்க. அது கல்வெட்டு எதுவும் காணப்படலை. ஆனால் இந்த கட்டடத்தோட அமைப்பை பாருங்கள். இந்த அமைப்பை பார்த்தாவே தெரிஞ்சிடும் எவ்வளோ பழமைன்றது. வாங்க கோயிலை சுற்றி வலம் வரலாம். இங்க தட்சிணாமூர்த்தி இருக்கார். தட்சிணாமூர்த்தி அப்படியே பின்னாடி இங்கே பாருங்கள், ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லிங்கோத்பவர் இருக்கார் பாருங்கள். உள்ள சிவபெருமானும் உள்ளே இருக்காராம். எப்படி வந்து நம்ம திருச்செந்தூரில் வந்து அந்த லிங்கம் உள்ள சிவலிங்கம் அஷ்டலிங்கம் வச்சுருப்பாங்க. அதை முருகன் பூஜை பண்ண பிறகு தான் சூரசம்ஹாரம் பண்ண போகிறதா சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள சிவன் இருக்கிறாரு, முருகன் இருக்கிறார், ஐயனார் இருக்கிறார். எல்லாருமே இந்த கருவறையில தான் அமைஞ்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் லிங்கோத்பவர். அதனால் அந்த இதுக்காக லிங்கோத்பவர் திருமேனியை பின்னாடி நிறுவி இருக்கிறாங்க. இங்கே மேலே பாருங்களேன், சிவபெருமானுக்கு முருகன் பாடம் சொல்கிறாரு பாருங்கள். அப்பனுக்கே பாடம் சொன்னால் சுப்பையா அப்படி இருக்கார். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து பிரம்மாவுக்கு இது பண்ணுறாரு, உபதேசம் கேட்குறாரு, அந்த இதை மந்திரத்தை கேட்குறாரு. அப்புறம் சுதை சிற்பங்கள் நல்லா வடிவமைச்சிருக்காங்க. அப்படி சுற்றி வந்துட்டு அந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்கள், முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். அந்த பக்கம், அந்த பக்கம் பாருங்கள், அதே மாதிரி அங்கே செந்திலாண்டவராக இருக்கார். இங்கே பாருங்கள், பழனியில் இருக்கக்கூடிய அந்த ராஜா அலங்காரம் சொல்லுவாங்கள்ல, அந்த அலங்காரத்தில் காட்சி கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். அதுக்கு கீழே அப்படியே துர்க்கை வச்சுருக்குறாங்க. துர்க்கை இருக்குது, துர்க்கையை பாருங்கள். வாங்க அப்படியே கோயிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். கோயிலை சுற்றி வலம் வந்தாச்சு. கோயிலோட ராஜகோபுரத்தை இங்கேருந்து பாருங்களேன், அது எப்படி தெரியுது பாருங்கள். ராஜகோபுரம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? ராஜகோபுரம். வாங்க அப்படியே கட் பண்ணிடு. அங்கே இப்போ நம்ம சுற்றி வந்துட்டோம். சுற்றி வந்தோன்னே இங்கே பாருங்கள், ஐயனாருக்கே உருத்தான குதிரை நிற்கிது பாருங்கள். ஐயனாருக்கே உருத்தான ஒரு குதிரை, அவருக்கு குதிரை வாகனம் இங்கே வந்து நல்ல சுதை சிற்பம் ரொம்ப. இங்கே பாருங்கள், அந்த குதிரைக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய துப்பாக்கி வைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் துப்பாக்கியை பார்த்தீங்களா? இதில் தான் ஐயனார் உட்காந்துருப்பார். இதில் உட்காந்து ஊரை காக்க வலம் வருவார் ஐயனார். துப்பாக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்பயே இவ்வளோ பெரிய துப்பாக்கி இதில் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இது முருகனோட சந்நிதி. கொடிமரமும் மயில் மண்டபமும் இருக்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம். முன்னாடி பாருங்கள், அந்த மண்டபத்துக்குள்ளே வந்து நந்தி வாகனம் இருக்குது. அது வந்து சிவபெருமானுக்குரியது. மயில் வாகனம் முருகனுக்குரியது. யானை வாகனம் ஐயனாருக்குரியது. மூணுமே வச்சுருக்காங்க பாருங்கள். கிட்ட போய் பார்க்கலாம்.
இந்த வச்சுருக்காங்க பாருங்க. 3 வாகனமும் வரிசையாக இருக்குது. ஒரே ஒரு மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபம் ரொம்ப பழமையான மண்டபம். இந்த மண்டபத்தில் 3 தெய்வங்களுக்கும், அதாவது சிவனுக்கும் இருக்குது, முருகனுக்கும் இருக்குது, ஐயனாருக்கும் இருக்குது. இந்த கோயிலுக்கு உள்ளேருந்து வர வழி, வெளியிலேருந்து உள்ளே வர வழி. இந்த யானை எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். யானை எவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது பாருங்கள். இந்த குதிரையை தான் ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது மேலே துப்பாக்கி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த குதிரையை தாங்கி பிடிக்கிற 2 பூதங்கள் இருக்குது பார்த்தீங்களா? பூதங்கள் வந்து தாங்கி பிடிக்குது குதிரையோட கால்களை. நாகத்தோட இதை பாருங்கள், சுதை சிற்பத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விசித்திரமான சிற்பம். இங்கே ஒரு துப்பாக்கியில் ஒரு மன்னர் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வராரு. இங்கே ஒரு பைரவர் நாய் இருக்குது. இங்கே அவங்க வீட்டுக்காரம்மா வந்து பொங்கல் பானை தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இங்கே ஒரு சுவாமி, கருப்பண சுவாமி தான் இங்கே இருக்கார். இங்கே கருப்பண சுவாமி தான் இருக்கார், மையம் கொண்டு இருக்கார். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இதில் லாட சன்னாசி, சன்னாசின்னு சொல்லக்கூடியவங்க முனிவர்களை தான் சன்னாசின்னு சொல்லுவாங்க. லாட சன்னாசி. மேலேயும் அந்த சுதை சிற்பம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லா தெய்வங்களும் இருக்குது இந்த கோவிலில். பேச்சியம்மன் இருக்காங்க பாருங்கள், பேச்சியம்மன் இருக்காங்க. அப்படியே மேலே பாருங்கள், முருகனுடைய திருக்குடும்ப காட்சி, சிவனுடைய திருக்குடும்ப காட்சி, முருகனுடைய திருக்குடும்பம், சிவனுடைய திருக்குடும்பம் எப்படி இருக்காங்க பாருங்கள். எப்படி அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அருமையாக காட்சி கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி விமானம் அமைச்சிருக்காங்க அந்த கோவிலில். ரொம்ப அற்புதமான ஆலயம். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த கரை முருகனை பார்க்க வாங்க. வீரக்குடி முருகையனார், அதாவது எப்படி பேரை கேட்கும்போது விசித்திரமாக இருக்கு பாருங்க. முருக ஐயனார், முருகனும் ஐயனாரும் குடிகொண்ட ஒரே இடம் இந்த இடத்துல, இந்த இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து முருகனும் ஐயனார் குடிகொண்ட ஒரு ஸ்தலம்னு சொன்னால் இந்த வீரக்குடி, நரிக்குடிக்கு பக்கத்தில் கூட வீரக்குடி கிராமத்தில் தான் குடிகொண்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து முருகனோட அருளை பெறுங்க. இந்த இது மாசி மாதம் வரப்போ அது இங்கே சிறப்பாக திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா கோலாகலமாக இருக்குமா. ரொம்ப இந்த ஊருக்கு பக்கத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வீரக்குடிக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப விசித்திரமான ஆலயம் கூட, வியப்பான ஆலயம் கூட. யாமிருக்க பயம் ஏன் முருகனுடைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அதனால் முருகன் இருக்க நம்மளுக்கு ஒரு பயமும் இல்லை, வாழ்க்கையில் எந்த கவலையும் வராது. முருகனை கரம் பற்றி பிடிச்சமானால் நம்மளுக்கு வாழ்க்கையில் பயத்தை தரமாட்டார் அப்படின்றக்காக யாமிருக்க பயம் ஏன் அப்படின்னு நிறைய வாசகங்களை முருகனுடைய அந்த படத்தில் பார்த்துருப்போம். எளிமையான தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வரக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான்.
முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன சொல்கிறதுன்னா, இப்போ எத்தனை அறுபடை வீடுகளுக்கு போகிறோம், அது போக சிறப்பான முருகஸ்தலங்கள், கோயில், முருகனுடைய கோயில்கள் நிறைய கிராமங்கள், நிறைய ஊர்களில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அப்படி ஒரு தலமாகத்தான் இந்த வீரக்குடி முருகையனார் கோயில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் வழிபடுங்க. இந்த வீடியோ, இந்த காணொலியை முடிச்சுட்டு அடுத்த காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.